தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் அல்லு அர்ஜுன் சுகுமார் இயக்கத்தில் வெளியான புஷ்பா படத்தில் நடிச்சிருந்தாரு. இந்த படத்துக்கு வியாபார ரீதியாக இல்லாமல் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பு கிடைச்சது. நடிகை ராஷ்மிகா இந்த படத்தில் அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியாக நடிச்சு அசத்தி இருப்பாங்க. குறிப்பாக நடிகை சமந்தா இந்த படத்தில் வரும் ஊ சொல்றிய மாமா பாட்டுக்கு குத்தாட்டம் போட்டு ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்தாங்க. அந்த சமயம் இந்த பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் பரவி பயங்கர ஹிட் ஆகுச்சு. இந்த படத்தோட பிரம்மாண்ட வெற்றிக்கு அப்புறம் அல்லு அர்ஜுன் பேன் இண்டியா ஹீரோவா அறியப்பட்டாரு. இப்போ இந்த படத்தோட ரெண்டாம் பாகம் பத்தின அறிவிப்பு வெளியாகி இருக்கு. குறிப்பா கடந்த வருஷம் இந்த படத்திலிருந்து கிளிம்ஸ் சீன்கள் வெளியாகுச்சு. அதுல அல்லு அர்ஜுன் நடந்து வருவதும் அவரோட வருகையை பார்த்த மக்கள் அல்லு அர்ஜுனை கொண்டாடுவது போன்ற சீன்கள் இடம்பெற்றிருந்துச்சு. அதை பார்த்த ரசிகர்கள் கண்டிப்பா இந்த படத்தோட ரெண்டாம் பாகம் மெகா ஹிட் ஆகும்னு நம்பிக்கை கொடுத்தாங்க. ரீசெண்டா அல்லு அர்ஜுன் பிறந்தநாளை முன்னிட்டு புஷ்பா டூ படக்குழு இந்த படத்தோட டீசரை வெளியிட்டிருந்தாங்க. இந்த டீசர் வெளியான இருபத்தி நாலு மணி நேரத்துல முப்பது மில்லியன் வியூஸை கடந்து சாதனையும் படைச்சது. இந்த நிலையில இப்போ புஷ்பா டூ படத்தோட ஓடிடி உரிமம் பத்தின தகவல் வெளியாகியிருக்கு. அதுல படத்தோட ஓடிடி உரிமத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் நூறு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறதா தகவல் கசிஞ்சிருக்கு. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.